குட்டி யானை சைஸில் சரியான தரத்தில் நல்ல ஒரு ஜெர்சி கிராஸ் மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. பட்டுன்னு தூக்குறோன்னு நினைக்கிறவங்க உடனடியாக கால் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கிடாரிங்க. நாலு பல்லில் இருக்குது. செவலை சட்டையில் ஒரு அற்புதமான கிடாரிங்க. நல்லா ஒரு யானைக்குட்டி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. சரியான சைஸு, சைஸை பொறுத்த அளவில் பக்காவாக இருக்குங்க. அதை தாண்டி முகலட்சணம் வேறு லெவலில் இருக்குது. நல்ல ஒரு அழகிய முக அமைப்பு கொண்ட மாடுங்க. நல்லா பெருங்கறவைத்திறன் வரக்கூடிய மாடாக இருக்கும். தலைச்சனுக்கு இந்த மாடு ஒரு பதினைந்து லிட்டர் ஆச்சும் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல உயர நீளத்தில், நல்ல பாடி அமைப்பில், நல்ல மடி நல்லாவே பெருக்க எடுக்கிற அளவுக்கு இந்த மாடு கண் இறங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை பதினைந்து நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல நீளம் போக்கில் இருக்கக்கூடிய மாடுங்க. ரெட்டை முதுகு கொண்ட மாடு, பெரு வர்க்க மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. மாடு இன்னும் கண் இறங்கி அடுத்து ஈத்துக்கெலாம் பார்த்தோம்னா பெருமாடாக இருக்கும் அப்படின்னே சொல்கிறாரு. நல்ல ஒரு அழகான முகல முக அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஃபேட்டஸ்னால் வரும், தலைச்சனுக்கு நல்ல கறவையும் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் மடிக்கூச்சம் இல்லாத மாடு வேணும்னா வந்து செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. டேரெக்டாக அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம், இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் நீங்களே பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா விற்பனை விலையை சொல்கிறாங்க. நன்றி.